நிக்கவே மாட்டேக்குது எங்க அப்பாக்கு வேற வேலையே கிடையாது காலம் காப்பா எல்லாரும் இல்லையோ பூஜை மணி அடிச்சு அழிப்பிடறாரு அழைக்கவா முத் குமரா என்றழைக்கவா கந்தா என்றழைக்கவா ஏன் இப்படி வரபலபலன்னு பேசுறீங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேச பழகுங்க முருகனை எப்படி கூப்பிட்டா என்ன? கந்தான்னு கூப்பிடலாம், கடம்பான்னு கூப்பிடலாம், கதிர்வேலான்னு கூப்பிடலாம், கார்த்திகேயான்னு கூப்பிடலாம். இதெல்லாம் பாக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கொன்ன ஏண்டா கல்யாணம் பண்ணி तोलाச்சோன்னு தோணுது. ஆ நீங்க கல்யாணம்னு சொன்ன உடனே எனக்கு கொன்ன ஞாபகம் வருது. சாந்தி முகூர்த்தம் ஞாபகம் வருதா?

வேல்முருகான்னு கூப்பிடலாம் ஏன்பா நீங்க ஒரு டாக்டர் மறந்துட்டு எப்ப பார்த்தாலும் என்னதான் டாக்டரா இருந்தாலும் சில கேசுகள்ல என்னால முடிஞ்சதை செஞ்சிட்ட இனிமே கடவுள் கையில தான் இருக்குன்னு சொல்றாங்க ஆக மொத்தத்துல இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா என்ன அம்மா மாதிரி நீங்களும் அறுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அம்மான்னு சொன்ன தான் ஞாபகமே வருது பூஜை ரூம்லாவே என்கிட்ட பேச ஆரம்பிச்சவ நான் உட்கார்ந்து இருக்கேன்னு இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறான் சீக்கிரமா போய் இந்த உலகத்துக்கு கூட்டுவான் நல்ல அப்பா நல்ல வீட்டை பத்தி நினைக்கிறோமே தவிர எப்பாவது நாட்டை பத்தி நினைக்கிறோமா கென்னடி என்ன சொன்னார் காலேஜுக்கு நேரத்தோட போக சொன்னாரு காலேஜ் காலேஜ் அதாவது அம்மா ஒரு மனிதனுடைய நூறு வயது வாழ்க்கையில இருபத்தஞ்சு வருஷம் காலேஜ் அந்த இருபத்தஞ்சு வருஷத்தை காலேஜ்ல கழிச்சதுனாலதான் அதுக்கு காலேஜ் என்னடி என்னடியா

இந்த கேர்ள் எல்ல எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா உன்னை அக்கா மகன் சொல்லிக்க நான் ரொம்ப பெருமை படுறேன் மாமான்னு சொல்லிக்க நான் ஏன் பொன்மொழி பொன்மொழி இது உனக்கு மாமா அம்மா நவரேமா அடே அவங்க பேசாத உனக்கு

என்ன ஆச்சு <laughs> <laughs>

சாயங்காலமா அது எனக்கு மடி சாயங்காலம் நீ கேஷோட வருவியோ கேஸ்ல மாட்டிக்குவியோ முடிஞ்ச விஷயத்தை பொழுது விடிஞ்ச பிறகு வந்து சொல்லுடா முட்டா காலையில இருந்து பிட்பாய் அடிக்க ஒண்ணும் கிடைக்கல நினைச்சோம் கிடைச்சிருச்சு வைப்பு பக்கத்துல ஒரு பொண்ணு அந்த பொண்ணு இடுப்புல ஒரு சுருக்கு பை சுருக்கு பைக்குள்ள இருக்க பணம் நமக்கு அத அடிச்சிட வேண்டியதான்

காத்த நம்ம குல என்ன கோத்திரம் என்ன பரம்பரை பரம்பரையா திருட்டு தொழில் செஞ்சே பேர் வாங்கின குடும்பம் நம்ம குடும்பம் அத்த விட்டுட்டா நம்ம அம்மா அம்மா அப்பா அப்பா தாத்தா தத்தாத்தா பாட்டி பப்பாட்டி அவன் வாவை மன்னிக்குமா உன்னை திருத்தவே முடியாது என்ன நீ இனிமே ரெடியா இல்ல டுவெல் தேர்ட்டிக்கு பிளைட் ஆச்சு ரெடி

பொட்டி கனமா இருக்கு நிறைய சொத்து இந்த மாதிரி எந்த வச்சிருக்க மாட்டான் என்ன தாத்தா என்னடா பாக்குற இந்த அருவாள் சுத்திகள் பிளேடு இதெல்லாம் வச்சுதான் இந்த தாத்தா அம்மா இந்த தாத்தா பம்பாய் தாராவையில பெரிய ரவுடின்னு புழப்பம் நடத்தின இதே அறுவாழ் சுத்தியில பிள்ளைய வச்சு மெட்ராஸ்ல புழப்ப நடத்து பெரிய ரவுடின்னு பேர் வாங்கணும் நம்ம குழப்பெருமைய காப்பாத்துன்னு சத்தியம் பண்ற கபர்தார் கபர்தார் தாத்தா பார்த்து தாத்தா இந்த அருவாச்சை நான் சத்தியமா சொல்றேன் தாத்தா மெட்ராஸ்ல பெரிய ரவுடி அவர்கள் தாத்தா பகுத்து அச்சா உனக்கு பாச புரிஞ்சு போச்சு இப்பவே மெட்ராஸுக்கு புறப்படு மெட்ராஸுக்கு புறப்படுறதுக்கு முன்னாலே ஒரு முக்கியமான விஷயம் மெட்ராஸ்ல மாமன் ஒருத்தர் இருக்கான் அவனுக்கு கண்ணம் ஒரு பொண்ணு இருக்கு நீ அவளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பம் நடத்து பெரிய பேர் வாங்கு நான் சாக போறேன் சாகிறதுக்கு முன்னால இந்த விளக்க ஊதி அணைச்சிடுறியா தாத்தா ஏண்ட அழு அதுக்காக தாத்தா விளக்குல போகுது ஊதி அதுவே இருக்கா பேராண்டி நான் சாகறதுக்கு முன்னால என் கடைசி ஆசையை நிறைவேத்தியா என்ன தாத்தா என் கால் கொஞ்சம் அடிக்கிறது செரிஞ்சு விட ஆஹ் போதும் மணி ஜாத்துவம்